Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான இந்த வெயிலுக்கு ஏற்ற மோர் குழம்பு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்ய நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியையும் கடலைப்பருப்பையும் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி 7 வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை நான் நல்லா கழுவிட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வேணும்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் வெண்டைக்காயில் தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம இதை எண்ணெயில் பொரிக்கிறோம், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இது வீட்டிலேயே உர ஊற்றின தயிர், அதை நான் ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து அதை நான் மோராக்கிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது திரி திரியாக இல்லாமல் நமக்கு தண்ணியாக இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நான் ஊற வச்ச பச்சரிசியும் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்து நான் தனியாக ஒரு நல்ல நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காயை நல்லா அதோட பிசுபிசுப்பு இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும். நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா அதில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பிசுபிசுப்பே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே 2 வரமிளகாயை சேர்த்து அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். அதில் வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து நம்ம வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெண்டைக்காயும் அது கூட சேர்த்து அந்த மசாலா கூட கொஞ்ச நேரம் வேகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து அது கூட வேக விடுங்க. வேகட்டும். அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேண்டானா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்க வேணாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து தயிர் அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தயிர் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவி இறக்கணும்னா நமக்கு சூப்பரான வெயிலுக்கு ஏற்ற மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கணவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.